பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னா யோகன்ற சப்தத்தினால் அழைக்கப்படுறார். யுஜ்யதே பிராபியதே அனேன இது யோகா. தன்னை அடைவதற்கு தானே வழியாக இருப்பதால் அவனுக்கு யோகன் அப்படின்னு பேர் சொல்றார். பகவானுக்கு பேர் யோகன். நிறைய பேர் பேர் வச்சுக்கிறாங்கல்ல, யோகன் அப்படின்னு பேர் வச்சுக்கிறாங்க. யோகன்னா என்ன அர்த்தம்? பகவானை அடைவதற்கான வழி என்னது? பகவானே தான். பகவானை அடைவதற்கு வேற எந்த வழியும் தேவையில்லை. ஸோ அதனால தன்னை அடைவதற்கு தானே வழியாக இருப்பதால் அவனுக்கு பேரு யோகா. யுஜ்யதே பிராபியதே அனேன இது யோகா அப்படின்னு சொல்றார். அப்படி அஸ்ய ஏவ நிரூபாதிக முக்தி உபாயத்துவம் அபி வக்திஹி. பகவானை அடைவதற்கு அவர் வேற எந்த வழியும் கொடுக்கறது கிடையாதாம். தன்னை அடைவதற்கு வேற எந்த விதமான உபாயத்தையும் சார்ந்திராமல் தன்னை மட்டுமே சார்ந்து தன்னை அடைவதற்கு வழியாக இருப்பதால் அவனுக்கு பேரு யோகா அப்படின்னு சொல்ற. அவர்தான் வழி, அவர்தான் இலக்கும் கூட. ஒரு ராஜாவை பார்ப்பதற்கு ஒரு சாதாரண ஒரு மனுஷன் வந்திருக்கான். வந்து கேட்ல வந்து கேட்கிறான், நான் ராஜாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்றான். இதுக்கு முன்னாடி ராஜாவை பார்த்திருக்கியா? இல்லப்பா. சரி நான் கூட்டிட்டு போறேன் வா சொல்லி என்ன பண்ண, கையை பிடிச்சி கூட்டிட்டு போறான். உள்ள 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 போறான். உள்ள ரொம்ப தூரம் போயிட்டாங்க. உள்ள போன பின்னாடி அங்க ராஜ தர்பார் வருது. அந்த இடத்துல கூட்டிட்டு வந்தார் இல்லையா கையை பிடிச்சி, அவர் என்ன பண்ணாரு, அந்த தர்பார்ல ஏறி மேல உட்காந்துட்டு நான் தாண்டா ராஜா அப்படின்னு சொல்லி சொன்னார். இவருக்கு ஒரே ஆச்சரியம். அடே நீ என்னை கூட்டிட்டு வந்த ஆள் இல்லடா, வழி காட்ட தானே வந்த, நீ ராஜான்ற அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆமா உனக்கு வழி தெரியாது இல்லையா, யாரு காட்டுறது? நான் வந்தாதான் வழி ஓபன் பண்ணுவாங்க, மற்றவங்க எல்லாம் வந்த ஆக்சஸ் கார்டு இல்ல, ஆக்சஸ் கார்டு இல்லாதனால என்ன ஆகும், கேட்லாம் மூடிடும். ஸோ நானே வழியாக இருந்து நானே நீ அடைய வேண்டிய பொருளாக இருக்கிறேன்னு சொல்லி சொல்றேன். ஸோ பகவான் இப்படிதான் இருக்கார். நமக்கு அவர் தான் வழியாகவும் இருக்காரு, அவர் தான் இலக்காகவும் இருக்கார். இது வேற எந்த இடத்துலயும் கிடைக்காது. கர்ம யுகத்துல இது கிடைக்காது. யஜ்யம் செஞ்சா ஒரு புண்ணியம் கிடைக்கும், யஜ்யம் வேற புண்ணியம் வேற. சாஸ்திரத்தை படிச்சேன்னா ஞானம் கிடைக்கும், சாஸ்திரம் வேற ஞானம் வேற. தியானம் செஞ்சா பரமாத்மாவை உணர முடியும், தியானம் வேற பரமாத்மா சாட்சாத்காரம் அப்படிங்கிறது வேற. ஆனா பக்தி அப்படிங்கிறது கிடையாது. ஹரிநாமம் செஞ்சா ஹரிநாமம் தான் செய்ய போறோம் இல்லையா, இன்னும் ஹரிநாமம் செய்ய போறோம். அதனால இங்க உபாயமும் உபேயமும் ஒன்றாக இருப்பதனால யோகா அப்படின்னு சப்தத்தினால சொல்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை அப்படின்னு அர்த்தம். முக்தி எங்க ஸ்டார்ட் ஆகுது? இங்க இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுது. பகவானுக்கு சேவை எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது? இங்க இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுது இல்லையா? சோ அப்படி ஒரு வழியாகவும் தானே உபயமாகவும் இருப்பதனால அவனுக்கு பேரு யோகா. சன்னகன உபாய தியான சங்கதி யுக்தேஷு யோகா. இது அமரகோஷம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விளக்கம். அவன்தான் வழி, அவன்தான் தியானிக்கத்தக்க பொருள், அவனே நாம் சேர்க்கைக்கு உரித்தானவன், அவனே எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு அப்படிங்கிறது யோகா. இது இன்னைக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு எல்லாருக்குமே. எல்லா கார்பரேட்ல என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு யோகத்தை ஆட் பண்ணிட்டாங்க. Yoga for everything. Keyboard yoga, mouse yoga, monitor yoga, pregnancy yoga, இல்லையா? எல்லாத்துக்கும் இன்னைக்கு யோகா சப்தம் ஆட் பண்ணிட்டாங்க. எல்லா கார்பரேட்லயும் வந்துருச்சு இன்னைக்கு. எல்லா பெரிய பெரிய கம்பெனிஸ்ல என்ன பண்றாங்க, ஏதாவது ஒரு வகையில என்ன பண்றாங்க, யோகத்தை ஆட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரியுது, இதுதான் ஒன்றுதான் தீர்வு இருக்கு, இதுல ஒன்றுதான் தீர்வு இருக்குன்னு சொல்றதுனால இங்க அந்த விஷயம் தான் சொல்றாங்க. நம்மளுக்கு யோகன்றது ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியதா இருக்குன்னு சொல்லி சொல்றோம். பக்தானாம் பவ தாரணே உபாய இதி, பக்தர்களை பவதரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உலகத்திலிருந்து ஒருவனை தூக்கி செல்வதனால அவனுக்கு பேரு யோகா அப்படின்னு சொல்லி சொல்றார். பக்த அபிலாஷ அதிகம்ய அமோக உபாய, பக்தர்கள் எதை அடையணும்னு நினைக்கிறாங்களோ அதை அடைவிக்கக்கூடிய ஒரு பொருளா இருக்கிறதுனால அவனுக்கு பேரு யோகா. பக்தர்களுக்கு ஒரு தேவை வருது, எங்க போவாங்க? பகவான் கிட்ட தான் போகணும் இல்லையா? பகவான் வெறும் முக்தியை மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தார் அப்படின்னா பக்தர்களுக்கெல்லாம் ரொம்ப சோகமாயிரும். அவரு போனா முக்தி கொடுத்துருவாருப்பா, நாங்கெல்லாம் போக மாட்டோம்ப்பாங்க, சாக போகும்போது போனா போதும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்களாம். அதனால அப்படி இல்லாம பகவான் என்ன பண்றாரு, பக்தர்களுக்கு என்னெல்லாம் தேவை என்ன பண்றாரு, அதை கொடுக்க தயாரா இருக்காராம். இதுக்கு ஒரு ஆச்சாரியர்கள் ஒரு உதாரணம் சொல்றது உண்டு. ஒரு ஆள் என்ன பண்றான், தன்னுடைய ஆபீஸுக்கு போயிட்டு இருக்கான், வீட்டுல இருந்து ஆபீஸ் போயிட்டு இருக்கான். போற வழியில ஒரு நாயை பாக்குறான். அந்த நாயை தன்னுடைய வீட்டுக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு ஆசை. நாயை பிடிச்சி இழுக்கிறான். நாய் என்ன பண்ண மாட்டேங்குது, வர மாட்டேங்குது, வல்லு வல்லு குலைக்குது, ஓ ஓ அப்படின்றது. சரி விட்டுட்டான். விட்டு என்ன பண்ண, அடுத்த நாள் போகும்போது ஒரு பாக்கெட் பிஸ்கெட் கொண்டு வந்து போட்டான். அந்த நாய் மெதுவா சாப்பிட்டது. மறுபடியும் இப்படியே ஒரு வாரம் பண்ணிட்டு இருந்தான், பிஸ்கெட் பாக்கெட்டே போட்டுட்டு இருந்தான். போட்டுட்டு இருக்கும்போது மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு வரும்போது அந்த நாய் என்ன பண்ணுது, இப்ப வாலாட்டிக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கு, இவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அப்புறம் கொஞ்சம் பிரெட்டு, கொஞ்சம் பால், நிறைய விஷயங்கள் கொடுக்க ஆரம்பிச்சான். அப்ப அந்த நாய் என்ன பண்ணுது அப்படின்னா, மற்ற யார் வீட்டுக்கும் போறது கிடையாது, எல்லா கனெக்ஷனும் கட் பண்ணிடுச்சு. ஏன்னா இங்கேயே எல்லாம் கிடைச்சிருச்சு இல்ல, மறுபடியும் என்ன வீட்டுக்கு, எந்த வீட்டுக்கு போகணும், யார் வீட்டுக்கு போவே இல்லை, இங்கேயே நின்று இவனுக்காகவே காத்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவன் என்ன பண்றான், கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய ஆபீஸ்க்குள்ள என்ன பண்றான், அதை கொண்டு வந்து பழக்க ஆரம்பிக்கிறான். ஆபீஸ்க்குள்ள ஹாப்பியா சுத்திட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ண, ஒரு நாள் காரை ஓபன் பண்ண, காரில் என்ன பண்ணிடுச்சு, ஏறிக்குச்சு. அப்புறம் வீட்டுல வந்து இறக்குனா, இறக்கி போய் குளிச்சுட்டு வந்து பாக்குறதுக்குள்ளார நான் என்ன பண்ணுது, இவன் பெட்ல ஏறி படுத்துக்குச்சு. அவன் கேளக்காரன் வந்து துரத்த பாக்குறான், வேணாம் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டான், பெட்லயே படுத்துக்குது. இந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும். பகவான் நம்மளை பிடிச்சி இழுக்க பாக்குறாரு, நம்ம என்ன பண்றோம், குலைக்கிறோம், வல்லு வல்லு, நான் வரமாட்டேன், ஏன் என்ன கூப்பிடுற சொல்லிட்டு என்ன பண்றோம், வரமாட்டேங்கிறோம். ஸோ பகவான் நம்மளுக்கு என்ன பண்றாரு, அப்பப்ப நல்லா பலன்களை கொடுக்குறாரு. பலன்களை கொடுக்க கொடுக்க என்ன பண்றோம், மறுபடியும் கோயிலுக்கு வரோம். பெருமாள் கோயிலுக்கு வாடானா வரமாட்டான், திருப்பதிக்கு போடானா போவான் உடனே. என்ன பெருமாள் அங்க போனா என்ன பண்றாரு, நிறைய துட்டு கொடுக்குறான்னு சொல்லிட்டு உடனே ஓடுறான், கட கடன்ட்டு ஓடுறான். வைகுண்ட ஏகாதசி, சாதா ஏகாதசி எல்லாம் வரமாட்டாங்க. சாதா அதெல்லாம் யாருங்க வைகுண்ட ஏகாதசி நைட்டே போய் நின்னுப்பான். அந்த வாசல்குள்ள நுழைஞ்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் அப்படியே நேரா அவனை வந்து புஷ்பகமான கூட்டு போயிடுற மாதிரி இல்லையா? மக்களுக்கு புரியறது கிடையாது. இருந்தாலும் என்ன பண்றாங்க அப்படின்னா அது ஒரு ஆசை மக்களுக்கு வந்து நிக்கிறாங்க.
நார்மல் நாள்ல போனாலும், நார்மல் ஏகாதசியில போனாலும் அதே பகவான் தான் இல்லையா? சோ அதனால மக்களுக்கு புரியாது கிடையாது. இருந்தாலும் என்ன பண்றாரு பகவான் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கொடுக்கிறார். எதுக்கு? நம்முடைய ஆசையை தூண்டுவதற்காக. இப்படி ஆசையை தூண்டி ஆசையை தூண்டி என்ன பண்றாரு, அவர் பக்கத்துல கொண்டு வந்துடுறார். எதற்காக? அவர் நம்ம கிட்ட வேலை வாங்கணும்னா கிடையாது, அவருடைய திவ்யமான ஸ்தானத்தை கொடுக்கறதுக்காக. அந்த நாய்க்கு எப்படி ஒரு பெட்டு கொடுத்துட்டாரோ அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, நம்மளை கொண்டு போயிட்டு அவருடைய லோகத்தை வச்சிடறார் இல்லையா? சோ அப்படி பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னா, நம்மை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவரிடம் சேர்ப்பதற்கு ஒரு உபாயத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. அதனால அவருக்கு பேரு யோகா அப்படின்னு சொல்றார். பகவானுக்கு தன்னை தவிர வேற யார்கிட்ட போனாலும் பிடிக்காதான், தன்னை மட்டும்தான். கிருஷ்ணர் பகவத்கீதை முழுவதும் எடுத்து பாருங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல மற்ற தேவர்களை புகழ்ந்து பேசியிருப்பாரா? கிடையவே கிடையாது. தேவர்களை பத்தி பேசவே மாட்டார், யார பேர் எடுக்க மாட்டார். ஒரே ஒரு பேர் எடுத்திருப்பார், ஜனகன் அப்படின்னு ஒரே ஒரு பேர் எடுத்திருப்பார். மற்றவங்க பேர் எடுக்க மாட்டார். எங்க பார்த்தாலும் மா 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 நான் தான் நான் தான் நான் தான் சொல்லிட்டே இருப்பார். குழந்தைங்களா வெளில போய் விளையாடுங்க, உள்ள வராதீங்க, வெளில விளையாடுங்க. சோ பகவான் வந்து கடைசியில முடிக்கும் போது அதே தான் சொல்றார், சர்வதர்மான் பரித்யஜ மாம் ஏகம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். நான் ஒருத்தன் தான் உனக்கு நல்லது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு சொல்லி சொல்ற. நாராயணன் மட்டும்தான் நம்மளுக்கு என்ன பண்ண முடியும், உதவி பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த என்ன சொல்றாரு கிருஷ்ணர் இங்க சொல்றாரு. ஸோ இது நம்ம கோவர்தன் லீல பார்க்க முடியும். கோவர்தன் லீல என்ன பண்றாரு அப்படின்னா, மற்ற விரஜவாசிகள்லாம் போய் இந்திரனை வழிபடுறதுக்காக போறாங்க. கிருஷ்ணருக்கு பயங்கரமான கோபம். அது எப்படி என்னை விட்டு நீங்க மத்தவங்க கிட்ட போலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அடம் பிடிச்சி தன்னை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சுட்டார். ஸோ இப்படி தன்னுடைய பக்தர்கள் யார்கிட்ட போனாலும் அவளுக்கு பிடிக்காதான், அவர் கூடயே இருக்கணும். ராமானுஜர் என்ன பண்றாரு, ஒரு முறை பகவானை வந்து வெளில புறப்பாடு நடக்குது, ஸ்ரீரங்கநாதரை புறப்பாடு எடுத்துட்டு வெளில போயிட்டு இருக்காங்க. ஸோ போயிட்டு இருக்கும்போது பயங்கரமான மழை வந்துடுது. மழை வந்தா பக்கத்துல சிவன் கோயில் இருக்கு. அந்த சிவன் கோயிலுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்க, அந்த புறப்பாடு பண்ணக்கூடிய பகவானை உள்ள எடுத்துட்டு போய் பல்லக்கு உள்ள கொண்டு போயிட்டாங்க. உள்ள பகவான் போயிட்டார். ஆனா சிவபெருமான் இவர் மட்டும், ராமானுஜர் மட்டும் என்ன பண்றாரு, கோயிலுக்குள்ள போகவே இல்லை, கோயிலுக்கு வெளியிலே வெயிட் பண்ணிட்டு இருக்கார். அப்போ உள்ள இருக்கக்கூடிய சிவாச்சாரியர்கள் வந்து சொன்னாங்களா, உங்க சுவாமியை உள்ள வந்துட்டாரு, நீங்களும் உள்ள வந்துருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராம். அப்ப ராமானுஜர் சொன்னாரா, அப்பப்ப சுவாமி எங்களுடைய கணவன் வந்து அப்பப்ப கொஞ்சம் வெளியிலாம் போயிட்டு வரலாம், ஆனா மனைவி அப்படிலாம் வேற அவங்க வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஸோ அப்ப அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, பகவானை தவிர வேற கதி கிடையாது அப்படின்ற முழு உறுதியோட இருக்கிறனால தான் அவனுக்கு பேரு யோகா அப்படின்னு சொல்லி சொல்றார். இன்னொரு அர்த்தம் என்ன யோகா சப்தத்துக்கு, பக்தர்களுடைய மனதை தன்னை போலவே மாற்றிடுவாராம்.
பகவானுடைய மனசு எப்படி இருக்கும் அதே போல என்ன ஆயிடும், பக்தர்களுடைய மனசும் மாறி போக ஆரம்பிச்சிடும். பகவான் என்ன நினைப்பார், எப்பயுமே என்னைக்குமே மற்றவங்களுக்கு நல்லா செய்வதை பத்தி யோசிச்சுட்டு இருப்பார். ஸோ பக்தர்கள் என்ன ஆயிட்டாங்க, இன்னைக்கு மற்றவங்களுக்கு என்ன நல்லா செய்யறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. பகவான் தன்னை பத்தி பெருசா யோசிச்சுக்க மாட்டார், தனக்கு என்ன இருந்தாலும் அதோட சந்தோஷமா இருப்பார். அதே போல பக்தர்கள் எப்படி இருக்காங்க, தனக்கு எப்படிப்பட்ட ஒரு சின்ன ஒரு விஷயம் கொடுத்தாலும் அது சந்தோஷமா இருக்காங்க, அவங்க பெரிய வசதிகளை யோசிக்கிறது கிடையாது. ஸோ இப்படி பக்தர்களுடைய மனதை தன்னுடைய மனதை போல மாற்றிடுறதுனால அவனுக்கு பேரு யோகா அப்படின்னு சப்தம் சொல்லப்படுது. அடுத்து.